காலை வணக்கம். இது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் லாவில் ஒரு அருமையான தீர்ப்பு. இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் லா தான் ஒரு நல்ல ஆயுதம், நல்ல கிரீடமான அலங்காரம் ஒரு வழக்கறிஞருக்கு. அதை வச்சு வாதிடும்போது அவருடைய திறமைகள், அவருடைய அறிவாற்றல், அவருடைய கூர்நோக்கு பார்வை புலப்படும். அவருடைய ஆழ்மையான படிப்பு, எல்லா ப்ரொவிஷன்ஸும் படித்தா தான் லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன் பண்ண முடியும். அது உங்களை வந்து நீதிமன்றத்தின் முன்னாலும் உங்கள் கிளைண்ட்டுக்கு முன்னாடியும் மற்ற இதர சக வழக்கறிஞர்கள் முன்னாலும் தலை நிமிர்ந்து கர்வமாக உணர வைக்க முடியும். AIR 2024 Supreme Court 1423, AIR 2024 Supreme Court 1423, Sangam Milk Producers Company versus Agriculture Market Committee. இது 1966இல் ஆந்திர பிரதேசத்தில் விவசாய பொருட்கள், கால்நடைகள் மற்றும் கால்நடைகளால் உற்பத்தி செய்யப்படும் பொருள்கள் இவையெல்லாம் வந்து மார்க்கெட்டு வச்சு இடைத்தரகர்கள் இல்லாமல் அவர்களுக்கு அதை பயன்பெறும் வகையில் இயற்றப்பட்ட சட்டம். இதில் வந்து மார்க்கெட் ஃபீ கட்ட சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க ஆந்திராவில். அது சேலஞ்சு பண்ணி ஆந்திர பிரதேச மூன்று நீதிபதிகள் கொண்ட குழுமம் அது வந்து மார்க்கெட் ஃபீ கட்டி தான் ஆகணும். என்ன இன்டர்பிரிட்டேஷன்னா, கீ நெய் வந்து அது லிவ் ஸ்டாக் கால்நடைகள் மூலமாக தயாரிக்கிற பொருளா அப்படின்றது. ஆனால் உயர்நீதிமன்றமும் உச்சநீதி என்ன சொல்லுதுன்னா, பால் வந்து கால்நடைகள் மூலமாக தான் கிடைக்குது. ஸோ பால் மூலமாக தயாரிக்கிற நெய்யும் கால்நடைகள் மூலமாக தயாரிக்கப்பட்ட பொருளாக தான், லிவ் ஸ்டாக் ப்ராடக்டாக தான் கருதணும்னு சொல்லி மார்க்கெட் ஃபீ போட்டது சரின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு இன்டர்பிரிட்டேஷன். ரெண்டாவது இன்டர்பிரிட்டேஷன் என்னன்னா, அந்த ஆக்ட்லேயே செக்ஷன் 3 அண்ட் 4 ரெண்டு நோட்டிஃபிகேஷன் மார்க்கெட் ஏரியாவை டிக்ளேர் பண்ண சொல்லும். செக்ஷன் 4 டிக்ளேர் பண்ணோம்னா என்ன, இது தேவையில்லை, ப்ரீ ஹியரிங் தேவையில்லை. செக்ஷன் 3 பண்ணோம்னா ப்ரீ ஹியரிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 14 வருடத்துக்கு முன்னாடி கட்ட வேண்டிய டேக்ஸை 2 வருடத்தில் கட்டி முடிக்குமாறு உத்தரவு போட்டாங்க. இந்த மாதிரி சட்டம் தான் மத்திய அரசு வந்து மக்களுக்காக இந்தியா முழுக்கும் போட்டுது. அதை வந்து பஞ்சாப்புகளை எதிரிக்கிறாங்க. அது என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்குங்க. இது இன்னொன்று என்னென்னா, இளம் வழக்கறிஞர்கள், அரசியல் ஈடுபாடு உள்ள வழக்கறிஞர்கள், நம்மளும் ஒரு மந்திரியாகி சைரன் காரில் போகணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணும், கொள்ளை அடிக்கணும், என்ன அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் கூட சேர்த்து ஜெயிலுக்கு கூட்டின்னு போவோம் நினைக்கிறவங்களும் அவ்வாறு நினைக்காம தூயமாக இருந்து கக்கன் போன்றவர்களால் வாழ்க்கையை நடத்துகிறவங்க போகிற மாதிரி வாழ்க்கையை வாழ, ஸோ என்விஎன் சோமு போன்றவர்களால் எப்படி வாழ முடியுதோ அந்த மாதிரி வாழுவதற்காக இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கான்னு நீங்கள் பார்த்து, இல்லைன்னா அதை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை மத்திய அரசாங்கம் கொண்டு வர சட்டத்தை ஆதரிக்குமாறு கேட்கிறேன். இனிய.